Hi guys, welcome to Gaming Tamil. So இன்னைக்கு இந்த வீடியோவில்
இன்டர்நெட் கேஃபே சிமுலேட்டரோட பார்ட் 10 தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ நான் பார்க்கலன்னா மறக்காம பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ ஓகே, ஓவரா பேசாம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, என்னென்னா அந்த இது வெளியே விற்கிறாங்க அவன்கிட்ட வாங்க போகிறேங்க. என்னென்னா நான் அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ண போகிறேன். ஏன்னா பார்க்கலாம். என்னென்னா போன தடவை நான் ஒரு தடவை வந்தப்போ வந்து நம்ம ஆன்லைன்லேயே கம்மியாக வாங்கிடலாம் போல், இதில் கொஞ்சம் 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 அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க அப்படின்னா விற்க மாட்டேன்னு தான் நினச்சேன். சரி ஓகே வாங்க, என்ன பண்ணலாம்னா நான் எல்லாத்தையும் வாங்கிடுறேன். இங்கே வச்சுருக்க எல்லாத்தையுமே இன்றைக்கி வாங்குறதா கைஸ் டாஸ்க்கு. நம்மள்கிட்ட அதுக்கான காசும் இருக்குது. ஸோ ஓகே, என்னென்னு வச்சுருக்கான்? Keyboard okay, transparent keyboard okay, joystick black okay. ஐயோ ஓகே கைஸ். ஸோ கைஸ் நம்ம வந்து பாடி கார்டு போட்டிருக்கோம். நாங்கள் பாடி கார்டு எடுக்கலாம் வேஸ்ட்டுங்க. நான் வந்து நேற்று வந்து ஒரு திருடை வந்தான், வந்து தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போகிற வரைக்கும் அவன்கிட்ட சும்மா பார்த்துக்கிட்டே நிற்கிறான். நான் அப்புறம் தான் நினச்சேன் இவங்களை எதுக்குடா வச்சோம். அப்புறம் வந்து அந்த இது கூட மெசேஜ் வந்துருந்துச்சானா, என்னமோ ஸ்டாப் பண்ணியிருக்கான், thanks for choosing அவர் என்னமோ வந்துச்சு. ஐயோ அதை பற்றி பேசிக்கிருக்கேன். ஓகே ஃபஸ்ட்டு கூட்டிடுவேன். டே உனக்கு காசு கொடுத்தெல்லாம் வைக்கிறேன். இங்கே பாருங்க, நைட்டு ஃபுல்லாக வேலைக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க, வீட்டுக்கு ஓடிடுறாங்க எல்லாரும். எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கும். ஏன்னா கடையில் இருக்கும் போதே அவன் குப்பையெல்லாம் போட மாட்டாங்க. இங்கே பாருங்கங்க. ஓகே, ஐயோ இங்கே மட்டும் எப்படி குப்பை இருக்கும்? ஓகே இங்கே இங்கேயும் கூட்டணும். ஐயோ என்னங்க இவங்க கண்ட்ரோல் மட்டமாக வச்சுருக்கானுங்க. ரொம்ப வேஸ்ட்டுங்க கர்மம். இவ்வளோ கேவலமான கண்ட்ரோல் நான் இங்கே இந்த கேமில் மட்டும் தான் பார்க்குறேன். ஓகே ஓகே கூட்டியாச்சு. ஏன்னா கண்ட்ரோல் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க. கண்ட்ரோலை தவிர கேம் நல்லாயிருக்கு. கைஸ் என்ன நம்ம இன்னும் ஒரு 2-3 பாட்டில் இந்த இடத்துல ஃபுல் பண்ணிட்டு இந்த வீடியோவில் என்னென்ன பண்ணலான்னா கைஸ் 100% இந்த வீடியோவில் டார்கெட் வந்து 2 இது இந்த இதை ஃபுல்லாக வாங்கிடனா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போயே வாங்கிடுவோம் நம்ம. ஓகே, இதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் வாங்கிட்டு போய் நான் ரீசேல் பண்ண போகிறேன். ஓகே ஓகே ஓகே, டே தள்ளுறா. Best of okay, C best of பண்ணுறேன் பாருங்க. எனக்கு இங்கேருந்து பார்க்க பெஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி இருந்துச்சு. பாஸ் சேர் நினைக்கிறேன் அதான். ஆமாம். So okay, sell sell sell. Okay okay okay, sell பண்ணுறேன் செல் பண்ணுறா.
அடங் அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோ இது இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா நான் வந்து இந்த திடீர்னு அந்த திருடன் வந்து திருடம் போல இல்லை, அந்த பிச்சைக்காரன் உள்ளே வர முடியல, பிச்சைக்காரன் கூட விட்டுறலாம், திருடன் வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அதனால நான் வந்து இது எடுக்கேன். இந்த பேட் எடுக்கும் போல் அப்போது கண்ட்ரோல் ஒஸ்ட்டாக இருக்கும் கைஸ். அப்போ தோணும் என்னடா இவ்வளோ ஒஸ்ட்டாக வச்சு, அது மாதிரி பிச்சைக்காரனுமே தடுக்கவே மாட்டேங்கிறான். எங்கள் அப்புறம் எதுக்கு என் பஸ் இருங்க, இதெல்லாம் பே பண்ணிடலாம். நம்ம தான் பணக்காரன் ஆகிட்டோம் கைஸ். பிச்சைக்காரன்லேருந்து இப்போ பணக்காரனாக மாறிட்டோம் கைஸ். ஸோ நம்ம இன்னும் இப்போ இந்த இதில் கிரிப்டோ பர்ச்சேஸ் பண்ண முடியல. நான் முன்னாடி பார்த்தேன், இந்த தடவையும் பார்ப்போம் பர்ச்சேஸ் பண்ண முடியுதான்னு. ஸோ முடியலைன்னா நம்ம வந்து அடுத்த பார்ட்டில் வந்து எதாவது பண்ணிட்டு இன்னும் ஒரு 2-3 பார்ட்லேயே எண்ட் பண்ணிடலான் இருக்கேன் கேமை. பட் ஆனால் இல்லைங்க வேணாம், நான் எண்ட் பண்ண வேணாம் இப்போதைக்குன்னு. ஏன்னா இப்போதைக்கு இது மட்டும் தான் என் கண்டென்ட் இருக்குது, மித்த கேம் எதுவுமே இல்லைங்க. நான் என்னங்க பண்ணுறது சொல்லுங்கள் கைஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதான் வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகேங்க, இப்போ நம்ம இந்த கேமை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு எவ்வளோ ஃபஸ்ட்டாக முடிக்க முடியுமோ முடிச்சுக்கணுங்க. ரைட்டு, என்ன அது? ஓகே, ஏ டே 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 போயிடாதடா டே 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 டே. எங்க ஆக்சுவலாக நான் வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்துட்டேங்க. என் ஃபோனு பாதியோட பவர் ஆஃப் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்குறேன் வாய்ஸை காணோம், அதை திருப்பி உட்காந்து கொடுத்துக்கிருக்கேன். ஐயோ இதோட பெரிய தொல்லையாக போச்சுங்க. ஏன்னா நான் அப்பயே கொடுத்துருந்தேங்க, அது வாய்ஸே ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குதுங்க, ஒரு மாதிரி இறங்குது. அதனால தான் நான் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு வாய்ஸ் கொடுக்குறேன். அந்த வாய்ஸ் அப்படியே மியூட் பண்ணிவிட்டு அப்படி இருந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துருங்க. கிட்டத்தட்ட நான் வீடியோ முடிச்சிட்டேன், எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணேன். எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இப்போ போய் பார்க்குறேன், வீடியோவில் வாய்ஸே இல்லை. இதுக்கு நல்ல வேளை நான் எந்த வீடியோவுமே பார்க்கவே மாட்டேன், நானும் அப்லோட் பண்ணி விட்றேன். இந்த வீடியோக்கு ஏதோ பார்த்தேன், சரி ஓகே சரி நல்ல வேளை பார்த்தோங்க அப்படின்ட்டு நினச்சிக்கினேன். எதுக்கு பார்த்தேன்னா குவாலிட்டி எல்லா இதுலேயும் ஒரே மாதிரி இருக்கா சரின்னு பார்த்துக்கினேன். ஏன்னா இப்போ ஃபுல் குவாலிட்டியில் வைக்கிறனால பார்த்துக்கினேன். ஐயோ கம்ப்யூட்டர் ஹேக் ஆகிடுச்சு. சரி ஓகே நம்ம கேம் பிளே பார்க்கலாம். ஓகே என்ன பண்ணலாம்? டே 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 வாங்கடா வாங்கடா. ஓகே வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க, நல்ல வேலை. ஓகே மேலே கொண்டு போய் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். மேலே போகலாம். ஏய் போடாங்கிட்டு இந்த கேம் ஃபுல்லாக பக்காக இருக்குங்க. இன்டர்நெட் கேஃபே சிமுலேட்டரில் பக் கேஃபே சிமுலேட்டர். சரி ஓகே வச்சுக்குவோம். ஓகே நம்ம அந்த போட்டு இன்னொரு இது வரும், அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பிசி கம்ப்யூட்டரில் போய் கொஞ்சம் பார்த்துடலாம். ஓகே என்னது? டே டே எங்கே? டே டே அங்கே தாங்க இருந்துச்சு. அதை அவன் அப்படியே எடுத்து கூட குடிக்க மாட்டான். நம்மளாம் போய் நான் போய் அதை திருப்பி எடுத்து அங்கே வச்சேன்னா தான் கொடுப்பானுங்களாம். ஸோ எனக்கு போய் தலைலாம் வலிக்குதே, எங்க முடியலைங்க. இது என்னதுங்க இது? சரி நம்ம இதை புலம்பியே போயிடும் போல கைஸ். இந்த மித்தது 4 தான் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் தான் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த வீடியோ வாங்க நேற்று இருக்குமான்னு தெரில. ஸோ காசு இருந்தால் பார்த்துக்கலாம், இல்லை வேணாம் விட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து வாங்கிக்கலாம். ஓகே இதை ஃபஸ்ட் நான் கொண்டு போய் அப்படியே மேலே போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஸோ இது வேறு பக் ஆயிடுச்சா? சூப்பரா காய்ஸ். என்னென்னா 4:30க்கே வீடியோ வந்திருக்கணும். Sorry, so really very very sorry. So அதான் லேட் ஆயிடுச்சு வீடியோ வர. ஓகே, நீ போடுறா போடுறா. எங்கள் பேசாமல் வீடியோ பார்த்து முடிச்சிட்டு போகிறேங்க சீக்கிரமாக. என்னால் முடியலைங்க. ஏங்க நான் அப்போ தாங்க ஐயோ முக்கியமாக வெளியே போகலான்னு பாருங்க கிளம்புனேங்க. ஐயோ இப்போ தாங்க ஷோ எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. நான் இப்போ தான் பார்த்தேன், சரி வீடியோ பார்ப்போமேன்னு கிளிக் பண்ணுறேன். வாய்ஸ் கொடுத்து எல்லாமே டெலிட் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் என் பவர் ஆஃப் ஆனதான் காரணம். ஐ சாரி, இந்த வீடியோ வெறும் 10 நிமிஷம் தான் இருக்கும். ஆக்சுவலாக நான் 20 நிமிஷம் 20 நிமிஷம் முன்னாடி வாய்ஸ் கொடுத்துட்டேங்க. என்னங்க நான் சொல்கிறது அப்புறம். சரி ஓகே பார்த்துக்கலாங்க. ஓகே போ, எங்கேருந்து ஊதி விட்டனால போயிடுச்சு. ஏ போ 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 சாவு. என்ன தள்ளினோம்னு செத்துருவாளோ விழுந்து. ஏ செத்து போ, இன்னும் சாவலை. சூப்பரா. ஓ அந்த அவ பாருங்க மூஞ்சி மாறிடுச்சு. போயிட்டா போயிட்டா. உன் மேலே இப்போ நான் தூக்கி போட்டுருவேன். நான் அதுக்காக நீ விடலாம் மாட்டேன். ஐயோ ஓடிட்டாளே. சே ஏய் பேசாமல் இன்டர்நெட் கேஃபே வைல்டு கேஃபேன்னு வச்சு. ஐயோ சம்மந்தமே நம்ம ஏதோ பேசிக்கிருக்கேங்க. என்னங்க சொல்கிறது, பக்காக இருக்குது. நான் அதுதான் சொல்கிறது தான் வந்து கத்திக்கிருக்கேன். மேலே வரவே முடியலை. அப்புறம் என்ன பண்ணுறது கைஸ், நான் என்ன பண்ணுறது? அப்புறம் பக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கைஸ் முக்கியமான விஷயங்க, நம்ம சேனல்லே அதே வியூஸ் போகிறது எல்லாமே ரெட் சர்வேவுக்கு தான். ரெட் சர்வேவோட மேப்பு நாசமாக போச்சு. ஐயோ கைஸ் என்னங்க பண்ணுறது, நான் இப்போ தாங்க போச்சு. நான் தெரியாமல் டெலிட் பண்ணேன், வேணும்னு தான் பண்ணேன். ஆனால் அது வந்து சரி அக்கௌண்ட் ரெக்கவர் பண்ணிக்கலாம்னு போனேன். உள்ளே போனால் போக மாட்டேங்குதுங்க. நான் என்னங்க பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எல்லாத்துக்குமே காசு கேட்குறானுங்க. காயின் ரொம்ப வேணும். ஏன்னா ஒவ்வொருக்கும் 45 காயின் 60 காயின் அப்படி கேட்குறானுங்க. நம்மகிட்ட 100 காயின்றது செலவு பண்ணிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில கைஸ். பார்ப்போம் கைஸ், அடுத்த வீடியோவில் என்ன எப்படி வரப்போகுதுன்னு தெரில. அடுத்த வீடியோ let survey தான் இருக்கும் கைஸ். அது மட்டும் இல்லாமல் மண்டே எப்படி வருமான்னு தெரியாது. ஸோ மன்னிச்சுக்கோங்க, வரலேன்னா சாரி, இல்லை நான் வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசாமல் இந்த இடத்துல வீடியோ முடிச்சுக்கலாமோ? ஓகேங்க. ஆனால் இன்னும் பெரிய வீடியோங்க இது, என்ன பண்ணலாம்? சரி ஓகே கைஸ், இந்த இடத்துல இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இன்னும் ஒரு நிமிஷம் இருங்க. ரவுண்டாக ஒரு 9 நிமிஷம் வச்சுக்கலாம். கைஸ் இப்போ வந்துடும். ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். Bye guys.